நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா India வந்து ருத்ர தாண்டம் ஆடி இருக்காங்க. அதுவும் பாகிஸ்தானை வந்து வெளுத்து வாங்கியிருக்காங்க. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல இந்தியாவுடைய முதுகுல குத்தி இருக்கிறாரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள். அதாவது பாகிஸ்தானுக்கு கை கொடுத்து பாகிஸ்தானுக்கு அள்ளி கொடுத்திருக்கிறாரு. இதனால இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பேராபத்து இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசியாக பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவை பகைத்த வங்கதேசத்துல இப்ப மிகப்பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதுவும் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க ராணுவம். இதை பத்தியும் நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தோல்வி அடைந்த நாடான பாகிஸ்தான் வந்து ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல தொடர்ந்து பொய்களை பரப்பிட்டு வருது அப்படின்னு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சில்ல India வந்து கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்திருக்காங்க. சுவிட்சர்லாந்துடைய ஜெனிவா நகர்ல நடைபெற்ற ஐநா மனித உரிமை ஆணையத்தின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வு வந்து நடந்துச்சு. இதுல வந்து ஜம்மு காஷ்மீர் தொடர்பாக பாகிஸ்தான் India மேல குற்றம் சாட்டியிருந்துச்சு. இதற்கு ஐநாவுக்கான இந்தியாவுடைய நிரந்தர பிரதிநிதியான சித்திஜ் தியாகி அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தானுடைய ஆதாரமற்ற மற்றும் தீங்கு விளைக்கும் கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் விதமாக India தன்னுடைய பதிலளிக்கும் உரிமையை வந்து பயன்படுத்துகிறது. மேலும் பாகிஸ்தானுடைய இராணுவமும் அதன் பயங்கரவாத கட்டமைப்பும் இணைந்து அளிக்கும் பொய்களை பாகிஸ்தானுடைய தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் அப்படின்னு அழைக்கப்படுறவங்க இங்க தொடர்ந்து பொய்களை பரப்பிட்டு வர்றாங்க. இது வந்து வருந்தத்தக்கது, ஆனா ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. பாகிஸ்தானுடைய இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்னால ஐநா மனித உரிமை ஆணையத்துடைய நேரம் தான் தொடர்ந்து வீணடிக்கப்படுது. நிலையற்ற தன்மையுடனும் உலக நாடுகளுடைய பொருளாதார உதவியுடனும் உயிர் வாழும் ஒரு தோல்வியுற்ற அரசுனால ஐநா மனித உரிமை ஆணையத்துடைய நேரம் வந்து தொடர்ந்து வீணடிக்கப்படுவது துரதிருஷ்டவசமானது. பாகிஸ்தான் இங்கு பேசும் மொழி பாசாங்குத்தனமானது. அந்த நாட்டுடைய நடவடிக்கைகள் மனிதாபிமானமற்ற தன்மை கொண்டவை. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய நிர்வாகம் வந்து திறமையற்றது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசங்கள் இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த மற்றும் பிரிக்க முடியாத பகுதியாக இருந்துச்சு, இருக்கு, எப்போதும் இருக்கும். கடந்த சில வருஷத்துல ஜம்மு காஷ்மீர்ல அரசியல், சமூக மற்றும் பொருளாதார முன்னேற்றம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு முன்னேறிட்டு வருது. இந்த வெற்றிகள் பாகிஸ்தானால ஊக்குவிக்கப்படும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தால பல பத்தாண்டுகளாக பாதிக்கப்பட்ட ஒரு பிராந்தியத்துல இயல்பு நிலையை கொண்டு வருவதற்கான அரசாங்கத்துடைய உறுதிப்பாட்டின் மீதான மக்களின் நம்பிக்கைக்கு ஒரு சான்றாகும். மனித உரிமை மீறல்கள், சிறுபான்மையினரை துன்புறுத்துதல், ஜனநாயக விழுமியங்களை தொடர்ந்து பாதிக்க செய்தல் ஆகியவற்றையே கொள்கைகளாக கொண்ட ஒரு நாடாக ஐநாவால் அனுமதிக்கப்பட்ட பயங்கரவாதிகளுக்கு துணிச்சலுடன் புகலிடம் அளித்த ஒரு நாடாக இருக்கும் பாகிஸ்தான் யாருக்கும் போதனை செய்ய முடியாது. யாரையும் முட்டாளாக்காத வகையில இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பை பாகிஸ்தான் தன்னுடைய ஊதுகுழலாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் அதை கேலி செய்கிறது. இது போன்ற பிரச்சாரத்தை நாங்கள் மதிக்க விரும்பவில்லை. ஆனால் சில எளிய விஷயங்களை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஜனநாயகம், முன்னேற்றம் மற்றும் அதன் அனைத்து மக்களுக்கும் கண்ணியத்தை உறுதி செய்வதில் India வந்து கவனம் செலுத்துது. இதை பாகிஸ்தான் கற்றுக்கொள்ள வேண்டிய மதிப்புகள் அப்படின்னு சொல்லி அவர் ருத்ரதாண்டவம் ஆடியிருக்கிறாரு. மேலும் இந்த மேடை நிலை எந்த மேடையிலையும் ஜம்மு காஷ்மீர் பத்தி பாகிஸ்தானோ இல்லை வேற பிற நாடுகள் வந்து வாயை திறந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே பதில் இதுதான், இது இந்தியாவுடைய சொந்த உள்நாட்டு விவகாரம், இந்தியாவுடைய சொந்தமான பகுதி ஜம்மு காஷ்மீர், இந்த பகுதியில் வாயை திறக்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அதுதான், அதையும் மீறி நீங்கள் திறந்தீங்கன்னா கொடுக்க வேண்டிய நேரத்தில் சரியான அடியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கா சார்பில் வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் நிதியுதவியை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து அதிபரானதுமே நிறுத்தினாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தற்போது திடீரென டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மனசு மாறி பாகிஸ்தானுக்கு வந்து கோடிகள்ல கொட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுவும் ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நானூத்தி அறுபது கோடி ரூபாயை வந்து கொட்டி கொடுத்திருக்கிறாரு. இது நம்முடைய நாட்டுக்கு பெரும் பிரச்சனையாக இப்ப பார்க்கப்படுது. உலகின் பெரிய வளர்ச்சி நாடாக அமெரிக்கா வந்து இருக்கு. இந்த நாடு ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா பல நாடுகளுக்கு மனிதாபிமான அடிப்படையில பல ஆயிரம் கோடிகளை வந்து கொடுத்து உதவி செய்யறாங்க. ஆனா சமீபத்துல அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றாரு. அதுக்கப்புறம் நிலைமை வந்து மொத்தமா மாறுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்காவுடைய யுஎஸ்எய்டு சார்பில் வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் நிதியை அதிரடியாக நிறுத்தினாரு. இதனால India, வங்கதேசம், பாகிஸ்தான் உள்பட நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல பல்வேறு பணிகளுக்கான நிதி அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் திடீரென ட்ரம்ப் அவர்கள் மனம் மாறி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுக்கு இப்ப வாரி வாரி கோடிகள்ல அள்ளி கொடுத்திருக்கிறாரு. இது நம்முடைய நாட்டுக்கு பெரும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா நம்முடைய அண்டை நாடாக பாகிஸ்தான் இருக்கு. பயங்கரவாதத்தை இந்த நாடு ஊக்குவிச்சுட்டு வருது. குறிப்பாக காஷ்மீருக்கு உரிமை கொண்டாட நம் நாட்டுக்கு எதிராக பயங்கரவாதிகளை வச்சு பாகிஸ்தான் சதி வேலைகள்ல ஈடுபட்டுட்டு வருது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திடீரென பாகிஸ்தானுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வாரி வழங்க ஒப்புதல் அளிச்சிருக்கிறாரு. அதாவது முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மில்லியன் அப்படிங்கிறது இந்திய மதிப்புல மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு கோடி ரூபாயாகும். அதாவது பாகிஸ்தான் அமெரிக்காவுடைய எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை பயன்படுத்திட்டு வருது. இது நாலாம் தலைமுறையை சேர்ந்த மல்டி ரோல் விமானமாகும். அனைத்து வானிலை காலநிலைகளையும் இந்த விமானத்தால பறக்க முடியும். இந்த விமானத்தை அமெரிக்காவுடைய லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் தயாரிச்சுட்டு வர்றாங்க. இந்த எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானத்துடைய பராமரிப்புக்காக தான் இப்போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தோரு கோடி ரூபாயை வழங்க ஒப்புதல் அளிச்சிருக்கிறாரு. இந்த நிதி அப்படிங்கிறது முக்கிய கண்டிஷன் போட்டு கொடுத்திருக்காங்க. அதாவது பாகிஸ்தான்ல பயங்கரவாத செயல்களுக்கு எதிரான செயல்பாட்டுக்கு தான் எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு அமெரிக்கா தெரிவிச்சிருக்கு. மாறாக India உள்பட எந்த நாட்டுக்கும் எதிரான தாக்குதலுக்கு இந்த போர் விமானங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டிருக்கு. இது நம்முடைய நாட்டுக்கு சாதகமாக பார்க்கப்படுது. இருந்தாலும் பாகிஸ்தானை நம்ப முடியாது. ஆனாலும் கூட அமெரிக்காவுடைய கண்டிஷனை பாகிஸ்தான் பின்பற்றுமா அப்படிங்கிறதான் இங்கே கேள்விக்குறியாக இருக்கு. ஏன் அப்படின்னா அமெரிக்காவுடைய எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை எந்த காரணம் கொண்டும் India மீது தாக்குதல் நடத்த பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருந்துச்சு. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல காஷ்மீரின் பாலக்கோட்டில் பாகிஸ்தானுடைய ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகள் நம்முடைய நாட்டு வீரர்களுடைய வாகனங்கள் மேல தாக்குதல் நடத்துறாங்க. இதுல நாற்பதுக்கும் அதிகமானவர்கள் வந்து பலியானாங்க. நம்ம எல்லாத்துக்குமே இது தெரியும். அதுக்கப்புறமா இரண்டு நாடுகளுக்கு இடையே பதற்றம் ஏற்பட்டுச்சு. அப்போது அமெரிக்காவுடைய கண்டிஷனையும் மீறி பாகிஸ்தான் வந்து எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை நம்முடைய நாட்டுடைய எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகே பறக்க விட்டு மிரட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த விமானத்திலிருந்து ஏவப்பட்ட AIM one twenty A M R A A M அப்படிங்கிற ஏவுகணையும் India வந்து ஆதாரமாக வச்சு பாகிஸ்தானுக்கு எதிராக பகிரங்கமாக குற்றம் சாட்டினாங்க.
இது அமெரிக்கா பாகிஸ்தான் இடையிலான ஒப்பந்தத்தை மீறும் வகையில இருந்துச்சு. இதனை அடுத்து அப்போதைய அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்ட்ரியா தாம்சன் அவர்கள் பாகிஸ்தானை சாடியிருந்தாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தற்போது மீண்டும் பாகிஸ்தானுடைய எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமான பராமரிப்புக்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இவ்வளவு பெரிய கோடி ரூபாயை வந்து வாரி இறைச்சிருக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த செயல்னால மீண்டும் இந்தியாவுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். India பாகிஸ்தான் இடையே பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அமெரிக்காவுடைய ஒப்பந்தத்தை மீறி எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பயன்படுத்துமோ அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. அதே போல பாகிஸ்தானுக்கு பாதுகாப்புத்துறை சார்ந்து அமெரிக்கா நிதி கொடுக்கிறது இது முதல் முறையில. அமெரிக்க அதிபராக இருந்த ஜோ பைடனும் நிதியை வழங்கியிருந்தாரு. அதுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அதிபராக இருந்த போது பாகிஸ்தானுக்கு எதிரான நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் இருந்தபோது பாகிஸ்தானுக்கான ராணுவம் மற்றும் பாதுகாப்புத்துறை சார்ந்த நிதியுதவிகளை நிறுத்தி வச்சாரு. தாலிபான் மற்றும் ஹக்கானி நெட்வொர்க் பயங்கரவாதிகளுக்கு எதிராக பாகிஸ்தான் சரிவர நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி நிதியை நிறுத்தினாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ட்ரம்ப்பும் அப்போதைய பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கானும் சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் தான் பாகிஸ்தானுக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நூத்தி இருபத்தஞ்சு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியிருந்தார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா வங்கதேசத்துல கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்தே ஒரு விதமான அசாதாரண சூழல் நிலவிட்டு வருது. ஷேக் ஹசீனா அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறிய நிலையில அங்கு இடைக்கால அரசு ஆட்சி நிர்வாகத்தை நடத்திட்டு வர்றாங்க. ஆனாலும் அங்கு முழுமையான இயல்பு நிலை திருமண பாடில்லை. இதுக்கு மத்தியில வங்கதேச ராணுவ தளபதி நாடு அபாயத்தில் இருப்பதாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறது அந்த நாட்டுல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. வங்கதேசத்துல முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு ஆட்சி நிர்வாகத்தை நடத்திட்டு வர்றாங்க. முகமது யூனிஸ் ஆட்சியில வங்கதேசத்துல பொற்காலம் பிறக்கும் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் சொன்னாங்க. ஆனா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஆறு மாதங்களை கடந்த போதும் அங்கு இன்னமும் இயல்பான நிலை திரும்பவில்லை அப்படின்னு சொல்லும் அளவுக்கு தான் நிலைமை இருக்கு. போதாக்குறைக்கு ஷேக் ஹசீனா ஆட்சி காலத்துல இந்தியாவுடனான நெருக்கமான உறவை வங்கதேசம் கடைபிடித்து வந்த நிலையில முகமது யூனிஸ் மோதலை வந்து கடைபிடிச்சிட்டு வருது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் கூட நெருக்கம் காட்டிட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் அந்த நாட்டுடைய ராணுவ தளபதி ஜெனரல் வாக்கர் உஸ் ஜமான் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதாவது நாட்டுல அராஜகத்தை பார்த்துட்டு வர்றோம், காவல்துறை வந்து திறனற்றதாக இருக்கு, உயர் பொறுப்புல இருந்து கடைநிலையில இருக்கும் போலீசார் வரை அனைவரும் அச்சத்துல இருக்காங்க. ஏன் அப்படின்னா போலீஸ்காரர்களுடன் பணியாற்றியவர்கள் நீதிமன்ற வழக்குகள் அல்லது சிறைச்சாலையில இருக்காங்க. சமூகத்துல தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வரும் உட்பூசல்கள் நாட்டின் இறையாண்மைக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். வேறுபாடுகளை கடந்து செல்லவில்லை அப்படின்னாலோ தொடர்ந்து உங்களுக்குள்ளேயே சண்டையிட்டு கொண்டாலோ சுதந்திரம் மற்றும் ஒருமைப்பாட்டுக்கு ஆபத்து ஏற்படும் அப்படின்னு நான் உங்களை எச்சரிக்கிறேன். எனக்கு வேற எந்த ஒரு விருப்பம் இல்லை. கடந்த ஆறு முதல் எட்டு மாதங்கள் போதுமானதாக இருந்தது. பிரச்சனையை தீர்க்க வேண்டியவர்கள் ஒருவருக்கு ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டிருப்பது சமூக விரோதிகளுக்கு சாதகமான சூழலை உருவாக்கி கொடுக்குது. எதிலிருந்தும் தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு அவங்க நம்புறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. எந்த ஒரு கட்சியையும் குறிப்பிடாமல் அவர் இப்படி மறைமுகமாக பேசியிருக்கிறாரு. வங்கதேச ஆட்சியாளர்கள் மேல வெளிப்படையாகவே ராணுவ தளபதி குற்றம் சாட்டி இருக்கும் வகையில பேசியது அந்த நாடு மீண்டும் ஒரு அரசியல் குழப்பத்தை நோக்கி செல்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழாமலும் இல்லை அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.